பிஸ்மில்லா, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to taste of umminoor. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸையுமே நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ண முடியும். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வீட்டிலே இருக்கிற பொருளை வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பிள்ளைங்க லீவில் இருக்கும்போது கடையில் வாங்குறத மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்லேயே சூப்பராக செஞ்சு கொடுக்கேன். அதுக்கு தேவையான அளவு பட்டர் எடுத்துக்கலாம். நான் வந்து அன்சால்டட் பட்டர் வந்து ஒன் ஃபிஃப்டி கிராம் அளவு எடுத்திருக்கேன். இந்த பட்டர் வந்து ஃபஸ்ட்டு பீட் பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கிற கலரை விட இன்னும் லைட்டான கலருக்கு வரணும். அந்த அளவு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா சாஃப்டாக லைட்டான ஒரு கலருக்கு வந்துடணும். அது வரைக்கும் நல்லா பீட் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் அளவுக்கு பீட் பண்ணியிருக்கேன். என் குட்டி பையனும் எனக்கு ஹெல்ப் பண்ண வந்துட்டாங்க. பிள்ளைங்களோட சேர்ந்து ஒரு ஸ்வீட்டான மெமரிஸை வந்து க்ரியேட் பண்ணுங்கள். அவங்கள நவரு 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மட்டும் குக் பண்ணுற மூலியமாக நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அவங்க சாப் ஃபுட்டை வந்து வேஸ்ட்டாக்கவும் விரும்ப மாட்டாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு சா செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபுட்டை வந்து அழகாக சாப்பிடுவாங்க. அதனால இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன விஷயங்களை அவங்கள செய்ய சொல்லுங்கள். இப்போ வந்து சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நீங்கள் ப்ரௌன் சுகர் இருக்கிறதா இருந்தால் ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒயிட் சுகர் எடுக்கிறதுனால ஹாஃப் கப் மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் சேர்த்து நல்லா பீட் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம பவுடர் சுகர் சேர்க்கணும்னு நம்ம அவசியம் இல்லை. பவுடர் பண்ணாத சுகரே ஓகே தான். இப்போ நல்லா பீட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து எக்ஸு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஏ கிரேட் எக் எடுத்துருக்கிறதுனால ஒரு த்ரீ எடுத்திருக்கேன். நீங்கள் ரொம்ப ஸ்மால் சைஸ் மீடியம் சைஸ் இருந்துச்சுன்னா ஃபோர், அப்படி இல்லைன்னா ஃபைவ் சேர்த்துக்கோங்க. ஒன்று ஒன்றா சேர்த்து ஒரு எக்கு சேர்த்துட்டு சரியாக ஒரு டூ மினிட்ஸ், அப்புறம் ஒரு எக் சேர்த்து டூ மினிட்ஸ் இருக்குன்னு ஒவ்வொரு எக்கையாக சேர்த்து சேர்த்து பீட் பண்ணி விட்டுக்கலாம். பிள்ளைங்களோட சேர்த்து செய்யும் போது நமக்குமே ஜாலியாக இருக்கும். நீங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி பிள்ளைங்களோட சேர்ந்து செய்வீங்களா, இல்லைன்னா பொறுத்தது போதும் அப்படின்னு சொல்லி சாத்தி எடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து அழகாக க்யூட்டாக வீடியோலையும் கவர் பண்ணுற மாதிரி எக்ஸை காட்டிட்டு அதுக்கப்புறமா போட்டாங்க. செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. அவங்க செஞ்சு முடித்து அவங்க சாப்பிடும்போது அவங்களே செஞ்ச மாதிரி, மம்மா நான் செஞ்ச கேக் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு.
இப்போ வந்து நல்லா பீட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு ஜன்னி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்டைனர் எடுத்துகிட்டு இப்போ நம்ம சேர்த்துருக்கிற கோகோ பவுடர் வந்து எயிட் எயிட்டி கிராம் அளவு நான் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு கப் மைதா எடுத்துக்கலாம். எயிட்டி கிராம்னால் ஒரு சிக்ஸ் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். இப்போ வந்து பேக்கிங் சோடா எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஸ்ட்ரைனரில் சேர்த்துட்டு நல்லா கடைசியாக இருக்கிறதையும் கையால் உடச்சி விட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா பேக்கிங் சோடா தங்கிருச்சுன்னா அப்புறம் போதுமான அளவு நமக்கு கேக்குக்கு வந்து பத்தாமல் போயிடும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா எல்லாத்தையுமே நல்லா ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம எதையுமே வச்சு பீட் பண்ணக்கூடாது, வேகமாக நம்ம மிக்ஸ் பண்ணவும் கூடாது. கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
பேக்கிங் சோடா.
இருங்க இருங்க. ம் ஆச்சா?
ம் நான் இப்ப
ம் இப்போ மில்க் ஊற்றுங்க, மில்க்கு
மில்கா? இதுவா இதுவா? ஓகே ஓகே ஓகே.
கொஞ்சம் கொஞ்சமா. ம்
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா.
ம் இருங்க, தொங்கு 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 தொங்கு.
காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒன் டுவெண்ட்டி எம்எல் எடுத்துருக்கிறேன். மில்க் பவுடராக இருந்துச்சு அப்படின்னா த்ரீ டேபிள் ஸ்பூன் மில்க்கை வந்து ஒன் டுவெண்ட்டி எம்எல் தண்ணியில் ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மில்க்கை வந்து ஆட் பண்ணி கேக் பேட்டர் எப்படி இருக்குமோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் நம்ம வந்து அவனில் செய்கிறதா இருந்தால் அவனை டென் மினிட்ஸ்க்கு ப்ரீஹீட் பண்ணி வச்சுக்கலாம் ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில். ஸ்டவ்வில் செய்கிறதா இருந்தால் அடிகனமான பாத்திரத்தில் சால்ட் வந்து சேர்த்துட்டு நல்லா ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். ரெண்டுலேயுமே ரொம்ப சூப்பராக வரும். அவன் இல்லாதவங்க ஸ்டவ்வில் செஞ்சுக்கோங்க. இப்போது ஒரே ஒரு மூடி வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். அவனை ப்ரீஹீட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம எந்த ட்ரேயில் கேக் பண்ண போகிறோமோ அந்த ட்ரேயில் பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக மைதா வந்து கோட் பண்ணி வச்சுக்கோங்க. பட்டர் ஷீட் இருந்துச்சுன்னா பட்டர் ஷீட்டை அப்ளை பண்ணிக்கோ போட்டுக்கோங்க. இது ஏன் நடுவில் இப்படி இருக்குதுன்னு பார்க்காதீங்க, குட்டி பண்ணி விட்ட வேலை. இப்போ வந்து நம்ம கேக் பேட்டர் வந்து ட்ரேயில் சேர்த்துக்கலாம்.
ஐ.
இப்போது ட்ரேயில் கேக் பேட்டர் ஃபுல்லாக சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. ஏர் பேக் ஏதாச்சும் ஃபார்ம் ஆகிருந்துச்சு அப்படின்னா கிளியர் ஆகிரும். இப்போது ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் டென் மினிட்ஸ் நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிற அவனில் நம்ம பேட்டரை வந்து சேர்த்துக்கலாம். சரியாக டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு பேக் பண்ணிக்கோங்க. ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ஒவ்வொருத்தவங்க அவனை பொறுத்து டைம் வந்து கூட குறைச்சி இருக்கும். டடா, நம்மளோட சாக்லேட் கேக் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. செம்ம சாஃப்டாக மாய்ஸ்டான ஒரு கேக் ரெடியாகிருக்கு. இதுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருள், நம்ம பேக்கிங் பவுடர் வந்து சேர்க்கவே இல்லை. நம்ம வீட்டில் இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி ஒரு சூப்பர் சாஃப்டான வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு அஃபோர்டபுளான ஒரு கேக் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். செம்ம சாஃப்டாக இருக்குது. என் ப குட்டி பையன் பண்ணியிருக்கிற கேக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கும் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் உங்கள் குட்டி பசங்களோட சேர்ந்து குக் பண்ணுறது, பேக் பண்ணுறதுன்னு அவங்களையும் சேர்த்து ஜாயின் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு ஸ்வீட்டான மெமரிஸை வந்து க்ரியேட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.